கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அரசு மருத்துவமனையில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த ஒரு முதியவரை பொதுமக்கள்லாம் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக மருத்துவமனையில் சேர்த்திருக்கிறாங்க. ஆனால் ஒரு உயிரை காக்க வேண்டிய மருத்துவமனை நிர்வாகமோ அந்த முதியவருக்கு சிகிச்சை கொடுக்காம மறுபடியும் அவரை மருத்துவமனைக்கு வெளியே மருத்துவ கழிவுகளை கொட்டக்கூடிய இடத்துல குப்பையோடு குப்பையாக வீசி சென்ற கொடுமையான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
சமூகத்தில் உள்ள ஏழை எளிய மக்களுக்காக இலவசமாக மருத்துவம் வழங்கும் ஏராளமான அரசு மருத்துவமனைகளில் பலவற்றிலும் நோயாளிகளின் மீது போதிய கவனத்தையும் கனிவையும் காட்டுவதில்லை என்பதுதான் வேதனையானது ஒன்று. அதனை மீண்டும் நிரூபிக்கும் வகையில் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்ட உயிருக்கு போராடி கொண்டிருந்த முதியவரை மருத்துவமனை ஊழியர்கள் சிகிச்சை அளிக்காமல் குப்பைகளோடு குப்பையாக தூக்கி வெளியே வீசி எறிந்த அவலமே சாட்சி. கடந்த 2 நாட்களுக்கு முன்பு தாராபுரத்தில் பேருந்து நிலையத்தில் உடல்நிலை சரியில்லாமல் கிடந்த ஆதரவற்ற முதியவரை அங்கிருந்தவர்கள் 108 ஆம்புலன்ஸ் மூலம் மீட்டு தாராபுரம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். பின்னர் அவரை உள் நோயாளியாக அனுமதித்து வார்டில் தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் மறுநாள் அந்த முதியவர் அரசு மருத்துவமனை பிணவரை இருக்கும் காம்பவுண்ட் சுவர் வெளிப்பகுதியில் உள்ள சாலையில் உயிருக்கு போராடிய நிலையில் குப்பைகளோடு குப்பையாக ஈக்கள் மொய்க்க மழையில் நனைந்தபடியும் நாய்கள் அவரை சுற்றி குரைத்துக் கொண்டிருந்த நிலையில் அவர் மீது மருத்துவமனை கழிவுப் பொருட்களும் கொட்டப்பட்டிருந்தன. இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த அப்பகுதி மக்கள் உடனடியாக இது குறித்து மருத்துவ ஊழியர்களிடம் கூறியிருக்கின்றனர். ஆனால் அவர்கள் இது குறித்து எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் அலட்சியமாக இருந்துள்ளனர். மேலும் அவரை காண்பதற்காக உறவினர்கள் யாரும் வரவில்லை என்பதால் அரசு மருத்துவமனை ஊழியர்களே முதியவரை வார்டில் இருந்து வீல் சேரில் அழைத்து வந்து வெளியே போட்டுவிட்டு சென்றதாக தெரிவித்துள்ளனர். இந்த நிகழ்வால் உயிருடன் உள்ள ஒரு மனிதனை இவ்வளவு கேவலமாக நடத்துகிறார்களே என ஆதங்கப்பட்ட நோயாளிகளும் பொதுமக்களும் மருத்துவமனை ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் நோயாளிகள் மீது அக்கறையும் கனிவையும் காட்ட வேண்டும் என்பதோடு குப்பையில் வீசப்பட்ட முதியவருக்கு உரிய சிகிச்சை அளிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்திருக்கின்ற நிலையில் மருத்துவ நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் இதற்கு என்ன பதில் கூறப்போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
திருப்பூர் தாராபுரம் அரசு மருத்துவமனையிலே உடல் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்ட ஒரு முதியவர் கவனிப்பாரின்றி அரசு ஊழியர்களால் தூக்கி குப்பைத் தொட்டியிலே போடப்பட்டு தொடர்ந்து அதே குப்பையில் அவர் மேலேயே தொடர்ந்து குப்பை கொட்டுகின்ற அளவுக்கான மனித நேயமற்ற மிருகத்தனமான ஒரு நாட்டில் வாழ்கிறோமா என்கின்ற ஒரு சந்தேகம் ஏற்படுகிறது. இதை செய்த அரசு ஊழியர்கள் அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். பொதுமக்களுக்கும் சரி, பொதுமக்களைப் போல இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களும் சரி, இந்த நாட்டில் பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்றால் ஒருவருக்கொருவர் மனித நேயத்தோடு இருக்க வேண்டும். சட்டப்படியான குற்றங்களை மிக கடுமையாக தண்டிக்க வேண்டும். இல்லாவிட்டால் சராசரியான மனிதர்கள் வாழுகின்ற சூழலே இங்கே ஏற்படாது.
ஆனால் இதை போன்ற சம்பவங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய அரசு மருத்துவமனைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தலைகுனிவை ஏற்படுத்தியுள்ளது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற எல்லா அரசு மருத்துவமனைகளும் ஆதரவற்றவர்களுக்கு நல்ல நல்ல சிகிச்சையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்று தாராபுரம் அரசு மருத்துவமனையில் நடந்த செயல் வந்து நிச்சயமாக ஒரு கேவலமான ஒரு செயல் என்றே சொல்ல வேண்டும். இது வந்து அரசு மருத்துவமனைகள் அனைத்துக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய தலைக்குனிவை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு ஆதரவற்ற நபரை நாம் ஆதரித்து தக்க மருத்துவம் செய்து நல்ல நிலையில் உருவாக்குவதற்காகத்தான் அரசாங்கத்தால் ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த அரசு மருத்துவமனைகள். ஆனால் இந்த தாராபுரத்தில் நடந்த சம்பவம் என்பது மிக கொடூரமானது. ஒரு அரசு ஊழியர்கள் தங்களுடைய கடமையை செய்ய மறந்து, ஒரு கடமையை செய்யாட்டியும் பரவாயில்ல, ஒரு மனிதனாகவும் கூட இன்னொரு சக மனிதனை நேசிக்காமல் ஒரு ஆதரவற்ற முதியவரை வந்து கீழே தள்ளியது என்ற ஒரு செய்தியை நாம் கேட்கும் பொழுது அது வந்து ஒரு மிகப்பெரிய வேதனைகளுக்கு உள்ளானது. இதை போன்ற சம்பவங்கள் வந்து இனிமேல் நடக்காமல் இருக்க வேண்டும். இதற்கு அரசாங்கமும் அமைச்சரும் வந்து அதற்குண்டான நடவடிக்கைகளை இது பண்ண வேண்டும். இதை போன்ற சம்பவங்கள் நடந்தால் அருகில் இருக்க மக்கள் அதற்குண்டான நாம் தட்டி கேட்டு அந்த மருத்துவமனை நிர்வாகத்திற்கு நாம் மண்டையில் கொட்டினால் மட்டும்தான் கதவுகள் திறக்கப்படும். இதை போன்ற சம்பவங்கள் எதிர்காலத்தில் தவிர்க்கப்பட வேண்டும். இதை செய்தவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது மிகப்பெரிய ஒரு மனித உரிமை மீறல். இதற்குண்டான நடவடிக்கைகள் எடுத்து இனி வருங்காலத்தில் இதை போன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருக்க அரசாங்கம் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.